ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அடிப்படைவாத இந்த இயக்கங்கள் என்ற நச்சு தீவிரவாத இயக்கமாக பரிணாமம் பெற்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவனும் ஆர் எஸ் எஸ் தலைமை வீடத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன வகுப்பை சார்ந்தவனும் சொல்றான் நாட்டின் பிரதமராக இருந்தாலும் இந்துவுக்காக தன் வாழ்நாளை அற்புடித்தாலும் இந்துக்காக போராடினாலும் அந்த நரேந்திர மோடி பிரதமர் கோவிலுக்குள் வந்தால் தீட்டுங்கிறான் நீ வெக்கமில்லாமல் ஆர்எஸ்எஸ் இடம் இருந்து போய் நீ சேர்ற வெட்கமில்லாமல் நீ இந்து அமைப்பில் போய் சேர்கிற உன்னை தீட்டுங்கன்னா ஒரு சகமனிதன் ஒருவன் உன்னை தொட்டால் தீட்டுங்கன்னா செருப்பை கட்டி அவனை அடிச்சிட்டு போனான் நாயானு வந்து நீ தனி அமைப்பை ஆரம்பி

உனக்காக எழுபரசர் என்ன அந்த நரேந்திர மோடியை ஓ கட்சியை சார்ந்த ஓ ஆர் எஸ் சார்ந்தவன் சூத்திர வேசியின் மகன் நரேந்திர மோடி சூத்திர இவன் தொட்டா ராமன் தீட்டுப்படுவான்னு நாங்க ஓ சொல்ல இந்திய தேசத்தின் கருப்பு நாளாக இந்த நாள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது வரலாற்றிலே இந்த மண்ணின் விடுதலைக்காக சாதி இல்லாமல் மதம் இல்லாமல் போராடி வெள்ளனை வெள்ளையனிடமிருந்து சுதந்திரம் பெற்ற பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு மேல் சாதி வாரியாக மதவாரியாக இந்த மக்களை பிரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஒருங்கிணைந்த தேசத்தை அனைத்து மக்களுக்குமான அனைத்து மத வழிபாடும் செய்கின்ற மக்களுக்குமாக இருக்கக்கூடிய இந்த மதசார்பற்ற நாடான இந்திய தேசத்தை இந்து அடிப்படைவாத நாடாக மாற்ற வேண்டும் என்ற கொள்கையுடன் ஆரம்பிக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட அடிப்படைவாத இந்து இயக்கங்கள் ஆர் எஸ் எஸ் என்ற நச்சு தீவிரவாத இயக்கமாக பரிணாமம் பெற்று அந்த ஆர் எஸ் எஸ் நச்சு தீவிரவாத இயக்கம் பாரதிய ஜனதா என்ற தேர்தலில் பங்கேற்கும் வெகுஜன மக்கள் கட்சியாக பரிணாமம் பெற்று இந்த மண்ணில் கடந்த ஒன்பது ஆண்டுகளாக மதவாதத்தை வளர்த்து மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி மக்களிடத்திலே கலவரத்தை ஏற்படுத்தி மக்களின் வாழ்வாதாரத்தை கெடுத்து மக்களிடம் இருக்கக்கூடிய நட்புணர்வை தகர்க்கின்ற வேலையிலே தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது அதன் காரணமாகத்தான் காவல்துறையிலே கையிலே போட்டுக்கொண்டு நீதித்துறையை கையிலே போட்டுக்கொண்டு சங்கி பரிவாரங்களை வைத்து பாபர் மசூதி என்ற மசூதியை இடித்து அதன் பின்பு தீர்ப்பு வழக்கு என்ற நாடகத்தை நீதிமன்றத்தில் நடத்தி அந்த பாபர் மசூதிக்கான ராமர் கோயில் கட்டலாம் என்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னால் இந்த இந்திய தேசத்தின் பிரதமர் என்று சொல்லக்கூடிய சங்கிகளின் தலைவனான திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்று முறை அன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வரார் அன் அவர் போய் வருவதற்கான காரணம் என்ன நியாயமாக இந்த தீர்ப்பை பார்த்து இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த ராமர் கோயில் கட்டுவதற்கான பேச்சுக்கே இடம் இருக்கின்ற இடம் இருந்திருக்கின்ற அதற்குள்ளே அவர்கள் அழுத்தத்தை கொடுத்து அரசியல் அழுத்தத்தை கொடுத்து அதிகார அழுத்தத்தை கொடுத்து பாபர் மசூதி இருந்த இடத்திலே இப்பொழுது ராமர் கோயிலை கட்டி எழுப்பி இருக்கின்றார்கள் ராமர் கோயிலை கட்டி எழுப்பிய பின்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து நடிகர்களும் அனைத்து தொழிலதிபர்களையும் அங்கே அழைத்து அந்த விழாவிற்காக அழைத்திருக்கின்றார்கள் ஆனால் இந்த தேசத்தின் முதல் குடிமகளாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முரு என்ற ஒரு பழங்குடி இன பெண்ணை அவர் பழங்குடி இனப்பெண் என்பதற்காக அவர்கள் ஒரு கணவனை இழந்த விதவைப் பெண் என்பதற்காக அவர் ராமர் கோயிலுக்குள்ளே வந்தால் தீட்டுப்பட்டு விடும் என்பதற்காக அந்த நாட்டின் முதல் குடிமகளை இந்த விழாவிற்கு அழைக்கவில்லை அதன் பின்பு இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் நமக்கு என்ன தெரிகின்றது இந்த ராமர் கோயில் திறப்பு விழாவில் நமக்கு என்ன தெரிகின்றது ராமர் கோயில் திறக்கப்படுகின்றது அது நரேந்திர மோடியின் கரங்களால் திறக்கப்படுகின்றது என்று தெரிந்தவுடன் நாம் எதிர்த்து போராடுவதை விட பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்து மதத்தின் தலைவர்கள் என்று சொல்லக்கூடிய சங்கராச்சாரியர்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்கள் பாரதிய ஜனதாவிலே இருக்கக்கூடிய பார்ப்பனிய வகுப்பை சார்ந்த பார்ப்பனை வகுப்பத்தை சார்ந்த உயர் ஜாதி என்று சொல்லப்படக்கூடிய அந்த பார்ப்பனை வகுப்பத்தை சார்ந்த பாரதிய ஜனதா தலைவர்களும் நரேந்திர மோடி ராமர் கோவிலுக்குள் சென்று தொட்டால் தீட்டு என்று கூறுகின்றார்கள் நாங்கள் நரேந்திர மோடி எதிர்ப்பது என்பது வேறு நாங்கள் சித்தாந்த ரீதியாக எதிர்த்து நிற்கின்றோம் நீங்கள் ஒரு சங்கியாக இந்த மண்ணிலே மதவாதத்தை என்று நிற்கின்றோம் ஆனால் நீ சொல்லக்கூடிய அதே இந்து மதம் நீ அதே மதத்துக்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து ஒருவன் இந்த இந்திய தேசத்தின் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருவர் அவர் அந்த சென்று அந்த தீட்டு அப்படின்னு சொல்றா பெரியாரியவாதிகள் நாங்கள் சொல்லவில்லை தமிழ் தேசியவாதிகள் நாங்கள் சொல்லவில்லை பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவனும் தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பன வகுப்பை சார்ந்த சொல்றான் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்தாலும் திரௌபதி இருந்தாலும் இந்துவுக்காக அர்ப்பணித்தாலும் போராடினாலும் இஸ்லாமியர்கள் இரண்டாயிரம் பேரத்தை கொலை செய்திருந்தாலும் அந்த நரேந்திர மோடி பிரதமர் கோவிலுக்குள் வந்தால் தீட்டுங்கிறான் இதற்காகத்தான் நாங்கள் சொல்கின்றோம் இந்த இந்து மதத்தை பிடித்திருக்கக்கூடிய இந்த சனாதனம் என்பது பார்ப்பனை தவிர இந்த மணிலே வசிக்கக்கூடிய மூன்று பார்ப்பனை தவிர தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களை பிற்படுத்தப்பட்ட மக்களை தமிழ்நாட்டிலே சொல்ல வேண்டும் என்றால் தேவர் பிற்படுத்தப்பட்ட மக்களை பல்லர் பறையர் அருந்ததியர் போன்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களை இந்த மக்களை எல்லாம் சனாதனம் என்ன சொல்கின்றது இவர்கள் தீண்ட தயார்கள் தீட்டு என்று சொல்கின்றது அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நீ வெக்கம் போய் நீ சேர்ற வெக்கமில்லாமல் நீ இந்து அமைப்புல போய் சேர்ற உன்னை தீட்டுங்க ஒரு சக மனிதன் ஒருவன் உன்னை தொட்டால் தீட்டுங்க போன நாய வந்து நீ தனி ஆரம்பி உன்னை இந்து மதத்தின் மீது பட்டிருக்குறதா நீ வீடு வெளியே வர விரும்பலையா பார்ப்பனன் இல்லாத இந்து மதம்னு ஒன்று ஆரவை பார்ப்பனன் வீடு சமத்துவம் இந்து மதம்னு ஒன்று ஆறவை ஆறத் தழுவில் நில்லு இந்து இருந்து தொலை ஆனால் வெக்கமில்லாமல் மானமில்லாமல் சூடில்லாமல் சொரணி இல்லாமல் உன்னை தீட்டு என்கின்றவன் உன்னை அழுக்கின்று என்கின்றவன் இடத்திலே போய் காலில் மண்டிட்டு நிற்பது உனக்கு அவமானமா இல்லையா உனக்கு அவமானமா இல்லையா ஏன் உன்னை தீட்டுகிறா உன்னை சூத்திரம் என்று சொல்வதற்கான அடிப்படை என்ன அந்த இந்து சனாதனத்தின்படி அந்த பார்ப்பனைய சனாதனத்தின்படி பார்ப்பானை தவிர இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட பிசி சி வகுப்பை சார்ந்த எஸ் சி எஸ்டி வகுப்பை சார்ந்த நீ ஆர் எஸ் எஸ் இருந்தாலும் நீ இந்து மக்கள் கட்சியிலேயே இருந்தாலும் நீ இந்து முன்னணியிலே இருந்தாலும் உன்னை வேசி மகன் என்றுதான் அவன் பார்க்கின்றான் இத்தனை நாளாக நாங்கள் கத்துறோம் இనికి நரேந்திர மோடி உள்ள விட மாட்டீங்கறalle எவ்ளோ பிரச்சனை பண்ண உங்களுக்கு மானம் இல்ல வெக்கமில்லை பாரதி ஜவஹர்கார போற ஜெய ஸ்ரீராம்னு போற உன் தலைவன் தாண்ட மோடி உன் தலைவன் தாண்ட மோடி உனக்கால ஏழு வருஷம் ರಿನalle அந்த நரேந்திர மோடியே ஓம் கட்சியை சார்ந்த ஓ ஆர் எஸ் சி ஆர்ந்தவன் சூத்திர நரேந்திர மோடி சூத்திர இவன் தொட்டா ராமன் தீட்டு படுவானே சொல்ல ஓ அமைப்பு இருக்கிறவன் சொல்றான் உங்களுக்கு வெக்கமில்லை உனக்கு வைக்கம் இல்ல எந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வகுப்புக்கு பாலச்சந்திரன் வரைக்கும் போராடி இருக்கு போராடி இருக்கு சுதந்திரம் கிடைப்பதற்கு முன்னால் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான எஸ்சி எஸ்டி மக்களுக்கான இடஒதுக்கீடு அப்பொழுதே விட்டது அதன் பின்பு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை கேட்டு நிற்கின்ற பொழுது பத்து ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் இந்த இந்திய மண்ணில தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு வேணும்னு எதுல மத்திய அரசின் தொகுப்புல மத்திய அரசுல ஒரு ரயில்வே துறையில ஒரு நூறு வேலை தொண்ணூத்தி ஏழு பேர் பாப்பா இருக்கிறான் எந்த பாப்பா உன்னை தீண்டத்தக்காத தீட்டுன்னு சொன்ன பாத்தியா அந்த பாப்பா நரேந்திர மோடி சூத்திர வேசியின் மகன் நரேந்திர மோடி பிரதமராக இருந்தாலும் அவர் போய் கோயிலுக்குள்ள போய் ராமனை தொடர தீட்டாயிரு சொன்ன பார்த்தே அந்த பாப்பா அவன் தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் இருக்கிறான் நூத்துக்கு தொண்ணூத்தி ஏழு பேரு மூணு சதவீதம் பேர் இருக்கான் பீதி பேர் அப்போ இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கான இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராட்டம் வரும் பொழுது விபி சிங்கின் ஆட்சியில இருபத்தி ஏழு சதவீதம் பிற்படுத்தப்பட்ட சோக்கால் தேவர் கவுண்டர் வன்னியர் போன்ற செட்டியார் போன்ற முதலியார் போன்ற பிள்ளைமார் போன்ற சமூகத்துக்கு இருபத்தி ஆறு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கிறாங்க அந்த இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உனக்காக இந்தியா முழுக்க எதிர்த்து நின்று உன்னை எதிர்த்து அந்த இடஒதுக்கீடுக்கு எதிர்த்து போராடினது இந்த பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க இந்த ஆர் சங் பரிவார சார்ந்தவங்க உன் அடிப்படை வெறுக்கின்ற உன் கல்வி உரிமையை மறுக்கின்ற உன் வேலை வாய்ப்பை தடுக்கின்ற ஒருத்தண்ட போய் நாயினும் கீழாக நக்கி பழசு நின்றுனா உனக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு நீ எல்லாம் எதுக்கு புள்ள பத்துக்கிற உன் குழந்தையின் எதிர்காலத்தை தடுத்து நிற்கின்றான் உன்னை வேசியின் மகன்கிற உன்னைய தீண்ட தகாத அந்த பாப்பாண்ட போய் கால நக்கிட்டு நிற்கிற வெக்கம் இல்ல தனியா ஆரம்பிட மானத்தோட நீ இந்துவாவா இருந்து தொடர் திரும்ப சொல்ற மானத்தோட போ வெளியே போ ஆர் எஸ் எஸ் வெளியே போ நீ தனியா ஒன்னு ஆரம்பி எல்லாம் சேர்ந்து இல்லை

வெறும் மதத்தை மட்டும் உன் மூளைக்குள்ளே செலுத்தி சக மனிதனிடத்திலே சக மொழி பேசும் மனிதனிடத்திலே வேறொரு மதத்தை வழிபாட்டு மொழியாக வழிபாட்டாக கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய சகோதரத்திலே கிறிஸ்துவ சகோதரத்திலே மீதான வெறுப்பை உன் மனதுக்குள்ளே பரப்பி உங்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேலையை மட்டும்தான் இந்த பாரதிய ஜனதா தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றது அப்போ இதை மக்களிடத்திலே பரப்ப வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது இன்னைக்கு ராமர் கோயில் அங்கே கட்டி இருக்கான் சண்டை யாருக்கு நடந்துச்சு அது கதையோ வரலாறோ ஏதோ சண்டை யாருக்கு நடந்துச்சு ஒரு வடநாட்டை சார்ந்த ராமனுக்கும் தென்னாட்டை சார்ந்த ராவணனுக்கும் நடந்துச்சு சரியா அப்போ நியாயப்படி வடநாட்டை சார்ந்தவங்க யார் நிற்கணும் வடநாட்டை நிக்கணும் தென்னாட்டை சார்ந்தவங்க யாரு நிற்கணும் தென்னாட்டை சார்ந்தவன் இடத்துல தென்னாட்டை சார்ந்த ராம நிக்கணும் ஆனால் பெரியாரியவாதிகள் நாங்கள் ராவண இடத்திலே நிற்கின்றோம் இந்த மண்ணிலே கடவுளை வழிபடுகின்றேன் நான் இந்து என்று பேசிக் கொண்டிருக்கின்ற நீ நான் சிவனை வழிபடுகின்றேன் சிவன் கோயிலுக்கு பிரதோஷம் பிரதோஷத்துக்கு போறேன் என்று சொல்கின்ற நீ அந்த சிவபக்தனான ராவனை ராவணனை கொன்றவனுக்கு ஆதரவா நிற்கிறேன் அப்போ இது என்ன அரசியல் இந்த அரசியலை இந்த மண்ணில் தகர்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது கரெக்டாக வரான் ஊர் ஊருக்கு வரான் ஆர்எஸ்எஸ்லேருந்து ஆட்களை ஃபுல் டைம் ஜாபுக்கு போட்டு கிராமம் கிராமமாக பதிமூணு பத்து வயசு பசங்க என் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பழனியில் கிராமத்தில் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பத்து பதிஞ்சு சென்ட் ஒரு ஒரு சின்ன இடம் இருக்குது அந்த இடத்துல ஒரு நாள் போகிறேன் ஒரு ப ஒரு எட்டாவது வரிப்பான் அந்த பையன் ட்ரௌசர் போட்டு காக்கி ட்ரௌசர் போட்டு சட்டை போட்டு கையில் குச்சி வச்சிருக்கிறான் ஒரு நோட்டை வச்சுட்டு பசங்களுக்கு பூரா வந்து ஒவ்வொருத்தர் பேராட்டிக் பண்ணி எழுதிட்டு இருக்கான் நான் என்னடா இவன் நம்ம என்னடா பண்ணுறேன் ஜன்னல் இருந்து கேட்குறேன் ட்ரௌசர் தெரியல காம்பவுண்டு மறைச்சிருச்சு அண்ணா எல்லாம் கேம்ஸுக்காக வந்து பேர் கொடுத்துட்டு இருக்கா அப்படிங்கிறான் சரி எல்லாம் பேர் கொடுத்துருக்காங்க விளாண்டுருக்கான பிடிக்கிறானுங்க ஒருத்த மட்டும் அதட்டல் சத்தம் கேட்டே இருக்கு ஒருத்த மட்டும் ஒரு வாத்தியார் போல பி மாஸ்டர் போல ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கான் ஏன்னா இவனு விளையாடுறவன் ஏன்னா வித்தியாசமா விளையாடுறான்னு சொல்லிட்டு வெளியே போய் காம்பவுண்ட் எட்டி பார்த்தா தான் டவுசர் தெரியுது அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்குள்ள ஊடுருவான் ஊடுருவிட்டு சின்னதிலிருந்து அவனுக்கு அந்த பசுமரத்தானி என்று சொல்வார்களே அந்த சிறு வயதுலயே அவனுக்கு மனசுக்குள்ள இஸ்லாமியர் மீதான வெறுப்பை கொண்டு போய் விடுறது இஸ்லாமியர் உங்களுக்கு நிலங்களை பறித்து விட்டார்கள் இஸ்லாமியர் இதை பறிச்சிட்டார் இஸ்லாமியர் அதை பறிச்சிட்டாங்க வேலை வாய்ப்பை பறிச்சிட்டாங்க மார்க்கெட்டுக்கு போய் பாரு பூரா இஸ்லாமியர் இருக்காங்க அது போன்ற விஷ கருத்துக்கள் அந்த இளைஞர்கள் எடுத்து பரப்புறது தொடர்ச்சியாக அந்த சின்ன வயசுல அவன் ஒரு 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 அறிவுரை கேட்கக்கூடிய வயது வருகின்ற இடத்திலேயே இந்த வேலையை போற போய் பார்க்க ஆரம்பிச்சிருக்கான் அப்போ நாம் செய்ய வேண்டிய வேலை என்பது இவர்கள் முகத்திரையை இவர்கள் அடிப்படையை என்னவென்று மக்களிடத்திலே இளைஞர்களிடத்திலே அதுவும் சிறுவர்களிடத்திலே கொண்டு சென்று தேவை இருக்கின்றது எட்டாவது படிக்கிற குழந்தையிலிருந்து இருந்து என்னுடைய பாலபாடத்தை அந்த குழந்தை பெரிய விஷமா வந்து நிற்குது பெருசாக அப்போ அந்த எட்டாவது படிக்கும் போது இவன் யாரு இவன் உன்னுடைய அப்பனுடைய கல்விக்கு என்ன பண்ணா உன் பாட்டனுடைய கல்விக்கு என்ன பண்ணா அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது இங்கே இஸ்லாமியர் மீதான வெறுப்பை நீ கக்க வேண்டிய தேவை என்ன இதே ஒண்ணு இல்லை இதே சங்கராச்சாரியார் பூரா எதிர்த்து நிக்கிறான் இங்க நடராஜன் ஒருத்தர் இருந்தாலும் உங்களுக்கு தெரியும் முன்னாள் சிட்டி கமிஷனர் நினைக்கிறேன் அவர் வந்து டிஜிபி டிஜிபியா இருந்தார் அவர் அதிமுக எம்எல்ஏ ஆயிட்டாரு மயிலாப்பூர்ல எம்எல்ஏ ஆயிட்டு காஞ்சிபுரம் சங்கராச்சாரியார் நடராஜ் பார்க்க போறாரு நடராஜ் ஒரு சாதாரண எம்எல்ஏ நடராஜ் சங்கராச்சாரியார் ஈக்குவலா சேரல் உட்காந்து பேசிட்டு இருக்கார் ஒரு நாலு நாள் கழிச்சு பொன்ராதா கிருஷ்ணன் இருக்காரு பாருங்க உங்க ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்ற உங்கள் பாரதிய ஜனதாவில் இருந்து தன் வாழ்நாள் முழுக்க பாரதிய ஜனதாக்காக வாழ்க்கையை அர்ப்பணிச்ச பொன்ராதா கிருஷ்ணன் இருக்கா பாத்தியா உங்க பொன்ராதா கிருஷ்ணன் சங்கி பொன்ராதா கிருஷ்ணன் வீர இந்து பொன்ராதா கிருஷ்ணன் அந்த வீர பொன்ராதா கிருஷ்ணன் அதே சங்கராச்சாரியார் நடராஜன் போய் நேருக்கு நேரா சேர்ல உட்காந்து பார்த்தா பாத்தியா சங்கராச்சாரியார் அதே சங்கராச்சாரியார உங்க வீர

இந்த அழுக்குகளை இந்த விஷத்தை இந்த மண்ணிலிருந்து அகற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது இந்த மண்ணுக்கு தேவை முதலில் சமத்துவம் இவன் பேசுகின்ற சனாதான இந்துத்துவத்தை அழித்துவிட்டு இந்த மண்ணில் சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கின்றது அதனால் தோழர்களே நாம் தொடர்ச்சியாக இது துவக்கம் தமிழ் தேசிய கூட்டணி மேபதினே இயக்கமும் இந்த நிகழ்வை இருக்கின்றது இதை தொடர்ச்சியாக நாம் தமிழ்நாடு முழுவதும் எடுத்துச் செல்ல வேண்டும் வருங்கால இளைஞர்களிடத்திலே என்னென்ன துரோகம் செய்தது என்பதை பட்டியலிட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கின்றது தொடர்ச்சியாக இதை நாம் செய்வோம் தமிழர் விடியல் கட்சி என்றும் உங்களுடன் உறுதுணையாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மோடி தூக்கி கொடுத்தாடி நீ சூத்திர பையன் உள்ள வராதே நான் பார்ப்பன நான்தான் சாமியை சொல்லுங்க சூத்திரன் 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 உங்களை இல்ல இப்ப சொல்லுங்க மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது ஓவிய வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும் அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டும்